வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் valli aruna. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடலை மாவும் இல்லாமல் பூந்தியும் பொரிக்காமல் சூப்பராக ஒரு லட்டு ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து கடலை பருப்பு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். கடலை மாவு இல்லை, கடலை பருப்பு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இது நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வச்சிடணும். நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து பாருங்கள், நல்லா இது மாதிரி ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துட்டு நம்ம அடைக்க அரைப்போம் இல்லையா, கொர கொரன்னு வடைக்கெல்லாம், அது மாதிரி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி இல்லாமல் நல்லா தண்ணியெல்லாம் இருத்துட்டு இது மாதிரி அரைச்சி தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சு இதை வந்து நம்ம பக்கோடா மாதிரி போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் அந்த அரைச்சி வச்ச மாவை வந்து பக்கோடா மாதிரி கிள்ளி கிள்ளி போடலாம், இல்லை லைட்டாக சின்னதாக உருட்டியும் போடலாம். அது மாதிரி போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். ஆனால் ரொம்ப தீ வந்து ஹையில் வச்சிடக்கூடாது, வச்சா ரொம்ப மொறு மொறுன்னு ஆகிடும். கொஞ்சம் சிம்லேயே வச்சு அந்த கலரும் வந்து எல்லோ கலர் மாறாமல் நல்லா வேகிற மாதிரியே இருக்கணும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வந்து வேக வைக்கணும். இந்த வேக வைக்கிறது மட்டும் தான் நல்லா பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து மொறு மொறுன்னு பக்கோடா மாதிரி வேக வச்சுட்டா அந்த லட்டோட டேஸ்ட்டே மாறி போயிடும். சிம்மில் வச்சு அந்த எல்லோ கலர் வந்து மாறாமல் வேக வச்சு எடுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை மிக்சியில் போட்டு தூள் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கடலை மாவு இல்லை, இந்த பூந்தி பொரிக்க தெரியல, பூந்தி சரியாக இல்லைன்னா லட்டு வந்து பிடிக்க வராது அப்படிங்கிறவங்கலாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக லட்டு செய்யலாம். யார் வேணாலும் செய்யலாம். அது பாருங்கள், இப்போ சிம்லேயே வச்சேன். நல்லா ஓரளவு இந்த மாதிரி கலர் வந்து வந்துருச்சு. அந்த வெந்து நுரையெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்க. நுரையெல்லாம் அடங்கினாலும் நமக்கு வந்து ஓரளவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சவுண்ட் கேட்கணும் போட்டால் வந்து அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து அதுக்குள்ளே நம்ம பாகு தயார் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்தனால ஒரு டம்ளர் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு கால் டம்ளர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் சுகரு, ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கலருக்கு வந்து கேசரி பவுட்ரு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன் அந்த லட்டு கலருக்கு. நீங்கள் வேறு என்ன கலர், எல்லோ கலர் வேணுனாலும் லெமன் எல்லோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ரெண்டு மூணு ஏலக்காய் வந்து அதில் நச்சு போட்டிருக்கேன்.
இது வந்து கொஞ்சம் ரொம்ப முருகிற பதத்துக்கு வேண்டாம். அந்த கம்பி பதம் அந்த ஒட்டுனா அப்படி கம்பியாக இழுக்க வர அளவுக்கு விரலில் வச்சு நம்ம இழுத்து பார்க்கும்போது வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். லைட்டாக கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இதை மிக்சியில் போட்டு தூளாக எடுத்துக்கலாம். ஜாரில் போட்டு தூளாக எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயே அந்த பாகு வந்து நமக்கு ரெடி ஆகிடும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கலாம் இன் பிட்வீன் டைம் உள்ளதை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பவுடர் சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். சின்னதாக நைஸ் பூந்தின்னு சொல்லி ஸ்பெஷல் லட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கெல்லாம் இது மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இந்த பாகு வந்து பாருங்கள், தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அது மாதிரி கரெக்டான பதமாக இருக்குது. விரலில் வச்சு நீங்கள் இப்படி தண்ணியில் நனைச்சிட்டு கையை வந்து இதில் இப்படி பிடிச்சி இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி இழுக்கு வரணும். அந்த மாதிரி இருந்தாலே கரெக்டான பதம்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஒரு நிமிஷம் ஆகட்டும். ரொம்ப நீங்கள் முருக விட்டுட்டிங்கன்னா ஒன்றும் கெட்டு போகாது. ஆனால் லட்டு வந்து அந்த சுகரோட ஜீனி ஆட்டம் தனித்தனியாக இருக்கும். அதனால் லைட்டான கம்பி பதம் வந்தாலே போதும். இப்போ இறக்கிட்டு அந்த நம்ம அடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அந்த ஜீராவில் போட்டு நல்லா கலந்துட்டு அந்த பாருங்கள் லட்டாக உருட்டிட வேண்டியதான். சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you. ஈஸியான லட்டு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.